மதுரையில் 12 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக முதல்வர் அரசு ஊழியர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக் கோரி தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் அரசு ஊழியர் சங்கத்தினர் மறியல் போராட்டம் நடத்தவுள்ளதாக அறிவித்திருந்த நிலையில் இன்று மதுரை பெரியார் பேருந்து நிலையம் கட்டபொம்மன் சிலை அருகில் 100க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், தொகுப்பூதியம், மதிப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியம், கான்ட்ராக்ட் அவுட்சோர்சிங் ஆகியவற்றை கைவிட்டு அனைவருக்கும் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அரசு ஊழியர் சங்கத்தினர் தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி தங்களது கண்டனங்களை தெரிவித்து மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து காவல்துறையினர் அவர்களை கைது செய்து வாகனங்களில் ஏற்றினர். மதுரை மாநகரின் மையப்பகுதியான பெரியார் பேருந்து நிலைய பகுதியில் அரசு ஊழியர் சங்கத்தினர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.